வணக்கம் வியூவர்ஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஷக்கீன் கேமிங் தமிழ் 2.0. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் கிராணி லெகசி அப்படின்ற கேம் தான் ப்ளே பண்ண போகிறோம். அது என்னடா புதுசாக கிராணி லெகசி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிராணியில் நீங்கள் டோர் எஸ்கேப் பார்த்துருப்பீங்க, கார் எஸ்கேப் பார்த்துருக்கீங்க, அதுக்கப்புறம் சீவர் எஸ்கேப்பும் பார்த்துருக்கீங்க. ஆனால் இந்த கேமில் ரோபோட் எஸ்கேப் இருக்குதான். அதாவது அயன்மேன் ரோபோட்டில் நம்ம இன்றைக்கி தப்பிக்க போகிறோம். அப்புறமா வீடியோ பார்க்குறவங்களாம் மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Okay, let's get into the game play video. ஓகேங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா டே 1 ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ நம்ம இந்த கேமில் வந்து ரோபோட் எஸ்கேப் பண்ணுறதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் பேட்டன் அப்படின்ற ஒரு ரோபோட்டை சார்ஜ் பண்ணுறதுக்கான சார்ஜர் தேவை. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ரோபோட்டை செயல்பட வைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு USB pen drive தேவைப்படுது. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் தேட ஆரம்பிக்கலாம். ஸோ மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா சீவரில் தான் நிறையா பொருள் வச்சுருப்பாங்க. ஸோ முதல்ல நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து வெப்பன் கீ ஆரம்பத்திலே கிடச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், வெப்பன் கீயை வச்சு வெப்பன் எடுத்து கிராணியை போட்டு தள்ள போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் போ இருக்கா? ஸோ கிராஸ் போ வந்து எடுத்துகிட்டு கிராணியை வர வரையும் வெயிட் பண்ணி கிராணியை சுட்டுட்டு அப்புறம் நம்ம புக்கு எடுத்து வச்சு சீவரை ஓப்பன் பண்ணணும். சீவரில் தான் நிறையா பொருள் வச்சுருப்பாங்க. அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல சீவரை ஓப்பன் பண்ணுறேன். ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிராஸ் போ வச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த சொட்டை கிழவி வேறு எங்கே இருக்குன்னு தெரியல. வந்துருச்சு. ஏன் கிழவி எவ்வளோ லேட்டாக வருவா, இருந்தால் வாங்கிக்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிழவி போட்டு தள்ளியாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் எடுக்க போகிறோம். ஸோ அந்த கிராஸ் போ வச்சு நம்ம வந்து அப்படியே அந்த ஸ்க்ரூ ட்ரைவர் வந்து பார்த்திங்கன்னா தட்டி விட்டால் போதும். ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ ட்ரைவர் கிடச்சிருச்சு. அடுத்து புக்கு எங்கே இருக்குன்னா இங்கே இருக்குது நண்பர்களே. ஸோ புக்கு எடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே வச்சிடலாம். ஸோ ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ வந்து இந்த டோர் ஓப்பன் பண்ணி நம்ம வந்து புக்கு உள்ளே வைக்கலாம். ஸோ அப்போ தான் நம்மளுக்கு வந்து கீழே அண்டர் கிரவுண்டுக்கு போகிறதுக்கான சீவருக்கு போகிறதுக்கான கீ கிடைக்கும். ஸோ ஓகே, புக்கு வச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கீழே போயிட்டு இங்கே என்ன பண்ணுறது, சரி வாங்க நம்ம ரோபோட் எஸ்கேப்புக்கு தேவையான பொருள் ஏதாவது கிடைக்குதா அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம். கிராஸ் போ இங்கே இருக்குது. கிராஸ் போ எடுத்து அங்கே ஊசி பக்கத்துலேயே போட்டு வச்சுப்போம். ஸோ கிராணி எப்போ வந்தாலும் ரீலோட் பண்ணி பதிக்குன்னு ஒரே ஒரு அடி அடிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒன்றும் இல்லை, இங்கே ஒன்றும் இல்லை, இங்கே செயின் கட்டு இருக்குது, அது தேவைப்படாது. இதுக்குள்ளே ஒன்றும் இல்லை, இதுக்குள்ளே ஒன்றுமே இல்லைங்க நண்பர்களே. ஒன்றுமே வச்சுருக்க மாட்டாங்கங்க. நம்ம எஸ்கேப் பண்ணும் போது மட்டும் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்காது. சரி ஓகே கைஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இல்லை. இந்த கிராணி லெகசி கேம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் வந்து ஏற்றி ப்ளே பண்ணி பாருங்கள். ஒரு பெஸ்ட்டு கேம் தான். அது மட்டும் இல்லாமல் அந்த கேமில் வந்து மொட்டைன்னு இருக்கான் கிராண்ட்பா. அவன் வந்து அவனை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு எஸ்கேப் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து காயின்ஸ் கிடைக்கும். அந்த காயினை கலெக்ட் பண்ணி நீங்கள் வந்து கிராண்ட்பா வாங்குற மாதிரி இருக்கும். அப்படி தான் நான் ரோபோட் எஸ்கேப்பாக வாங்கினேன். ஒரு 3 டோர் எஸ்கேப் பண்ணேன். அதுக்கு தேவையான காயினை கொடுத்தாங்க. அப்புறமா தான் எனக்கு ரோபோட் எஸ்கேப்பை அன்லாக் ஆச்சு. அப்புறமா நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன் ரோபோட் எஸ்கேப்பு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், விஞ்சாண்டில் கிடச்சிருச்சு, ஸ்பைடருக்கையும் எடுத்தாச்சு. அடுத்து வந்து விஞ்சாண்டில் போட்டு உள்ளே என்ன இருக்குது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பார்த்துடலாம். ஓகே, இப்போ விஞ்சாண்டியில் போட்டு சுற்றுது சுற்றுது கண்ணாலே டாரட்டான்னு ஒரு சுத்தலை போட்டுட்டு என்ன கிடைக்குது அப்படின்றத பார்த்தா ஹேமர் நண்பர்களே. ஹேமர் ஒரு தேவையான பொருள் தான், தேவைப்படுமா படாதுன்னே தெரில. ஏன்னா நம்ம பண்ண போகிறது ரோபோட் எஸ்கேப்பு. ரோபோட் எஸ்கேப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேமர் தேவைப்படுது. அந்த பிளாங்க் உடைக்க தேவைப்படுமேடா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பிளாங்கை வந்து நீங்கள் கண்ணால் சுட்டாலே அது உடஞ்சிரும். ஸோ அந்த கிரானி லெகசியில் வந்து நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு ஹேமரை தேடி கட்டையை உடைக்கணுன்னா தேவையில்லை. நீங்கள் போயிட்டு என்ன பண்ணலாம், ஈஸியாகவே வந்து கட்டையை கன்னை வச்சே சுட்டு உடச்சிடலாம். ஆனால் நம்மள்ட்ட தான் கன்று இல்லையே. நம்ம ஹேமர் ஒரு வகையில் யூஸ் பண்ணோம்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறோம், இந்த பலகையெல்லாம் உடச்சிடலாம். சரி ஓகே, இப்போ அந்த பலகையெல்லாம் உடச்சாச்சு. இப்போ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் கீ. இது ஒரு முக்கியமான பொருள், இதுதான் உதவாக்கரையான பொருளேடா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. எதுக்கு இந்த கீ வந்து முக்கியம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள் கண்ணா. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாப்பா வீடியோவுக்கு லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் கேட்டது குத்தமாக இது என்ன அடிக்க வருது நண்பர்களே. வாங்க இந்த கிளவி எப்படியா போட்டு தரணும். என்ன தில் இருந்தால் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்கக்குள்ளே நீ வந்து துரத்துவ. இந்த வரேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்று எடுத்து அந்த கிழவியை போட்டு தள்ளுறேன் இருங்க. ஏ சொட்டை கிழவி இங்கே வா. என்ன ஆளை காணலை. இந்த இருக்குது. ஏ பச்சிக்கே, அவ்வளோதான், இதை போட்டாச்சு. இப்போ ஸ்பெஷல் கீ எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், மேலே வைக்க போகிறோம். நம்ம மேலே வச்சுட்டு அதோட யூஸ் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன் இருங்க. ஓகே, வச்சாச்சா நண்பர்களே. இப்போதைக்கு நான் அந்த ரூம்குள்ளே போக மாட்டேன். நம்ம எல்லா பொருளையும் கண்டுபிடிப்போம், அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த ரூம்குள்ளே போகலாம். அதாவது அந்த ரூமில் தான் நண்பர்களே ரோபோட் இருக்குதே. என்னடா சொல்கிற, அங்கே மேலே ஒரு ஸ்பைடர் தானடா இருக்கும், அது நம்மளை வேறு அடிக்க வருமே அப்படின்னு தானே கேட்குறீங்க. அந்த ரூமே மாடிஃபை பண்ணி பக்கத்துலேயே ரோபோட் வச்சுட்டாங்க நண்பர்களே. அதுலேருந்து நம்ம தப்பிக்கணும். இப்போ நம்ம வந்து எலக்ட்ரிக் பேட்டன், அதுக்கப்புறம் கேபினட் கீ, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு USB pen drive. So அது மூணுத்தையும் கண்டுபிடிச்சோன்னு வச்சிங்கன்னா நம்ம ரோபோட் எஸ்கேப் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறோம், ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு நம்ம கீழே போக போகிறோம். சீவரில் போயிட்டு கீழே ஸ்க்ரூ ட்ரைவர் போடுற மாதிரி இடம் இருக்குல்ல சீவரில். ஸோ அங்கே போயிட்டு என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். நான் எதுக்கு இவ்வளோ தூரம் அலைஞ்சேன்னா ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்து டேரெக்டாக போகாமல் ஏன்டா இவ்வளோ தூரம் அலைஞ்சிக்கிட்டு இருக்க, டேரெக்டாக கீழே போய் ஸ்க்ரூ ட்ரைவர் இடம்டா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. நான் வந்து நம்பரை தேடிட்டு இருக்கேன். ஸோ நம்பர் போட்டால் அது ஏதோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்பரே காணும்.
ஓகே, அந்த நம்பரை நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். நம்பர் தேவைப்படுமா என்னன்னு தெரில, தேவைப்பட்டாலும் போடுவோம். அதுக்காக தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் நம்பரே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கல, மேலே கிடைக்கவே இல்லை. ஓகே, இங்கே வந்து பார்க்கலாம். நம்பர் 1. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1 போய் போடலாம். என்னடா அது நான் பச்சை கலரில் இருக்குது அப்படின்னு தானே கேட்குறீங்க. இது வந்து லெகசி மாடு. அந்த ஸ்பைடர்லாம் தூக்கிட்டாங்க நண்பர்களே. இந்த கேமில் ஸ்பைடரே கிடையாது. மேலே உள்ள ஸ்பைடர் இருக்குல்ல, அதுவும் மாடியில் ரூஃப் டாப்பில் ஒரு ஸ்பைடர் இருக்குல்ல, அதுக்கும் இந்த மாதிரி பச்சை கலர்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. இது என்னன்னே தெரில, பக் ஸ்ப்ரேன்னு நினைக்கிறேன். பக் ஸ்ப்ரே மாதிரி இருக்குது, பச்சை கலர் பக் ஸ்ப்ரே. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஏஞ்சலினாவாக கொடுத்து வச்சுருக்காங்க, ஏஞ்சலினா ஸ்பைடரு. கொண்டை கிழவியை வந்து பார்த்திங்கன்னா காணும். சரி, நானும் கொண்டை கிழவி இருந்துச்சா அதை வச்சு கொஞ்சம் ஃபன் பண்ணலான்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா இந்த கொசு மருந்து இருக்குது, இதை வச்சு என்ன பண்ணுறது நண்பர்களே? ஐயோ போய் தொலைய மாட்டேங்குதே, நிற்கிதே. அடச்சை கருமம், போய் தொலை. போது போது நண்பர்களே, போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சேஃப்டி நம்மளுக்கு கிடச்சிருச்சு. சேஃப் லாக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இங்கே வந்தாச்சு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பதிக்குன்னு இங்கே ஒரு ஜம்பை போட்டு சேஃப்டியை போட்டுவிட்டு இப்போ கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டியது. எக்ஸ்ப்ளோரு நம்ம நம்பர் வேறு பார்த்தோம்ல, அதையும் போடணும். அதுக்கப்புறம் இந்த ரூமில் என்ன இருக்குன்னு பார்க்கணும். இந்த ரூமில் என்ன இருக்குது? பிளே ஹவுஸ் கீ தேவைப்படுமா? சரி இருக்கட்டும், அப்புறமா வந்து எடுத்துப்போம். ஆஹா, இந்த கொசு மருந்து வேறு இங்கே போயிட்டுருக்கே. ஏ கொசு மருந்தே, மரியாதையாக அங்கே போயிரு, இங்கே வந்தால் தொலைச்சே போடுவேன். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். மீட்டு தேவைப்படுமா? ஓகே, எதுக்கும் போட்டு வச்சுப்போம். எல்லாம் ஒரு முன் கணிப்பு, முன்னாடியே கணிச்சு வச்சுப்போம். எல்லா பொருளையும் எடுத்து போட்டுப்போம். எந்த பொருளாவது யூஸ் ஆகலாம். என்னடா டெடி இங்கே இருக்குதே. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒன்றும் இல்லை. சரி ஓகே ரைட்டு. இது ஓப்பன் பண்ணுறதுக்கு வீல் கிராங்க் வேணாம். அந்த கொசு மருந்து வேறு வந்துட்டுருக்கு. ஆஹா, வீல் கிராங்கை நான் மேலே விட்டு வந்துட்டேன் நண்பர்களே. வீல் கிராங்க் எங்கே இருக்குதே? அதானே நான் வீல் கிராங்கை கண்டுபிடிக்கவே இல்லை. ஓகே, சேஃப் லாக் இங்கே தான் இருக்குது. கிராணி அப்போ நம்ம வந்து விஷ கேஸை வச்சு கொல்ல போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே சத்தத்தை போட்டாச்சா. இப்போ கிளவி முந்திரி கொட்டை மாதிரி அந்த ரூமுக்குள்ளே போயிடும். அது ஒரு விஷ கேஸ் ரூமுன்னு தெரியாமல், அது வீட்டில் இருக்கிற விஷ கேஸ் ரூமே அதுக்கு தெரியாமல் அந்த முந்திரி கொட்டை மாதிரி உள்ளே போயிடும். நம்ம என்ன பண்ணுறோம், வெளியிலேருந்து அதை போட்டு லாக்கை போட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அதை விஷ கேஸில் போட்டு சாவடிக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணலாம். கிளவியே, ஏய் சொட்டா இருக்கியா அண்ணா? வருது வருது வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா போயிடுச்சு. சொன்னால முந்திரி கொட்டை மாதிரியே போகுது பார்த்தீங்களா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், பதிக்கே பதிக்கே அப்படின்னு லாக் பண்ணிவிட்டு விஷ கேஸை போட்டுவிட்டு ஓட போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறோம், ஐயோ இந்த ட்ராப்பை வேறு செட் பண்ணி வச்சுருக்குதுங்க இந்த கிழவி. ரைட்டு, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறோம்? சேஃப் லாக் ஓப்பன் பண்ணி போடு. கேபினட் கீ கிடச்சிருச்சு. இது ஒரு முக்கியமான பொருள். கேபினட் கீயை வச்சு தான் கேபினட் ஓப்பன் பண்ண முடியும். அந்த கேபினட்டில் தான் நம்ம எலக்ட்ரிக் சார்ஜர் எடுத்து சார்ஜாக பண்ண முடியும். இது நான் காட்டுறேன் பாருங்க. ஸோ இதுதான் வந்து அந்த கேபினட்டு. நான் அப்புறமா காட்டுறேன். இப்போ நம்ம பொருளை வந்து தேடலாம். அந்த எலக்ட்ரிக் பேட்டன் அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கீழே தாங்க இருக்கும், சீவாரில் தான் இருக்கும். நம்ம வீல் கிராங்கை கண்டுபிடிச்சி சீவாரில் தான் கண்டுபிடிக்கணும். மேலே எந்த பொருளுமே வச்சுருக்க மாட்டாங்க, கன்ஃபார்மாக சொல்கிறேன். ஸோ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், வீல் கிராங்க் எங்கே இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் வந்து ஸ்பைடருக்கு சோறு வைக்க போகிறேன். ஸோ ஸ்பைடர்கிட்ட என்ன இருக்குது அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேலே போகலாம். ஓகே, இங்கே கேசோலினு, இதுகிட்ட மாஸ்டர் கீ, எதுவுமே விளங்காத பொருளாக வச்சுருங்கடா. ஆனால் இங்கேயே கேசோலினும் கிடச்சிருச்சு, மாஸ்டர் கீயும் கிடச்சிருச்சு. நம்ம மற்ற எஸ்கேப் பண்ணோம், கார் எஸ்கேப், டோர் எஸ்கேப் பண்ணுறோன்னா ஒன்றுமே கிடைக்காது. இந்த இருக்கு பாருங்கள், இதுதான் வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கான சார்ஜரு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேலே போயிட்டு ஸ்பைடருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கறித்துண்டை போடுவோம். அது ஏதாவது நம்மளுக்கு பொருள் வச்சுருக்கான்னு பார்ப்போம். வாங்க நண்பர்களே போகலாம். இதுதான் அந்த ரோபோட் இருக்கிற இடம். அந்த ரோபோட்டை காட்டுறேன். இதுதாங்க அந்த அயன்மேன் ரோபோட்டை. எப்படி இருக்கே, மாசாக இருக்கா? இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், அந்த பார்த்தீங்களா இதுக்கும் கொசு மருந்து தான் கொடுத்து வச்சுருக்காங்க. ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் கிடைத்து விட்டுறது நண்பர்களே. நம்மளுக்கு வந்து ரோபோட் எஸ்கேப்புக்கான USB pen drive கிடச்சிருச்சு. நான் வந்து எதனால் இந்த கொசு மருந்து வந்திருக்கு தெரியுமா? அது கேமில் ஒரு மோடு இருக்குது, அரன்சோபியா அப்படின்னு ஒரு மோடு மெனுவில் பார்த்தேன். என்னன்னே தெரியாமல் எக்யூப் பண்ணேன். கடைசியில் பார்த்தா அந்த கொசு மருந்து வந்துருச்சு. இல்லைன்னா உங்களுக்கு நார்மலான ஸ்பைடர் தான் வரும், நார்மலான ஏஞ்சலினா தான் வரும். நான் தேவையில்லாமல் அதை கொடுத்துட்டேன். சரி, இதுவும் நல்லா தானே இருக்குது, இந்த மாடலில் இதுவும் இருக்கே அப்படின்றத காமிச்சாச்சு. சரி ஓகே, அடுத்தது கிளவி வருதா? இந்த கிழட்டு கிளவி எவ்வளோ நேரமாக கூப்பிட்றது, வந்தே தொலைய மாட்டேங்குது. ஏய் கிளவியே, தயவு செஞ்சு வந்து தொலை. ஐயோயோ, வந்து தொலைய மாட்டேங்குது. சரி, மேலே வந்ததுலாம் நம்மளுக்கு வீல் கிராங்க் இங்கே தான் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த ஃபேனுக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா வீல் கிராங்க் இருக்குது. ஸோ வீல் கிராங்க் எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஹேமர் வேணும். ஹேமரை நான் கீழேயே போட்டு வந்துட்டேன். சரி வாங்க, நமக்கு ஹேமர் எடுத்துகிட்டு இப்போ ஐயோ கட்டிங் பிளேயரையும் கண்டுபிடிக்கணுமா? வாங்க நண்பர்களே, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அதை வீல் கிராங்க் எடுக்கணும். இப்போ ஒரு வீல் கிராங்கு கடை அவ்வளோ பெரிய ஆட்டம். மற்ற கேம் பிளேயர்லாம் சும்மாவே கொடுப்பாங்க, இப்போ மட்டும் இவ்வளோ கஷ்டமாக வச்சுருக்கீங்களாடா. ஓகே நண்பர்களே, நம்ம கிராஸ் போ எடுத்து கிளவியை போட்டுடலாமா, இல்லை முதல்ல போய் இதே எடுத்துடலாமா அப்படின்றது ஒரு டவுட்டு. கிராஸ் போ எடுத்து முதல்ல போட்டுடலாம், அதுக்கப்புறமா எந்த வேலையாக இருந்தாலும் பார்க்கலாம். கிளவி வேறு படியில் இறங்கி வருதுன்னு நினைக்கிறேன். இதோ வருது. ஓகே, ஏ வா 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 வா, வரலாம் வா வரலாம் வா, ஏ பதிக்க. ஓகே, அடித்தாச்சு. இப்போ நம்ம அடுத்த வேலையை என்ன பண்ண போகிறோம், ஹேமர் எடுத்துகிட்டு கட்டிங் பிளேயரையும் கண்டுபிடிக்கணும். ஐயோ என்ன, ஏன் கீழே செயின் கட்டர் இருக்கே, அது யூஸ் ஆகுமா? யூஸ் ஆகும்னா ஸோ செயின் கட்டரால் ஒயரையும் கட் பண்ண முடியும். ஓகே, ஏதோ செயின் கட்டராக கிடச்சிச்சே. இப்போ நம்ம ஹேமரை முதல்ல எடுப்போம். ஓகே நண்பர்களே, ஹேமர் எடுத்தாச்சு.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மேலே போய் கட்டையை உடச்சிட்டு கட்டையை வைக்கணும். அப்புறம் செயின் கட்டர் எடுக்கணும். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக போகலாம். ஸ்பீடாக போகலாம், ஸ்பீடாக போகலாம். ஓகே நண்பர்களே, வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து மேலே போயிட்டு கட்டையெல்லாம் உடைக்கணும். ஓகே வாங்க உடைக்கலாம். ஸோ ஓகே, இங்கே ஏதாவது யூஸ்ஃபுல்லான பொருள் இருக்கா அந்த ரூம்குள்ளே இருக்கான்னு பார்ப்போம். இந்த ட்ராருக்குள்ளே ஏதாவது இருக்கா? ஏ கட்டிங் பிளேயரை கிடச்சிட்றா போடு நண்பர்களே. உங்களுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டம் நம்ம கைக்குள்ளேயே இருக்குது. கட்டிங் பிளேயர் இங்கேயே கிடச்சிருச்சு, பிரச்சனை இல்லை. ஸோ நம்ம கீழே போயிட்டு கஷ்டப்பட்டு செயின் கட்டர் எடுத்துகிட்டு வர தேவையில்ல, கட்டிங் பிளேயர் இங்கேயே கிடச்சிருச்சு, ரொம்ப நல்ல விஷயம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த ஃபேனில் உள்ள ஒயரை கட் பண்ணிட்டு வீல் கிராங்கை எடுக்க போகிறோம். வீல் கிராங்கை எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த ஆணியெல்லாம் பிடுங்கணும். ஆணியை பிடுங்க வேணான்னு பிடுங்கிட்டு அப்படியே இந்த டோரை ஒரு தள்ளு தள்ளிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வீல் கிராங்க் எடுத்துகிட்டு சீவருக்கு போயிட்டுருக்கேன். ஸோ வாங்க சீவருக்கு போகலாம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த இடத்துல தான் வச்சுருப்பாங்க. ஸோ மேலெல்லாம் வச்சுருக்க வாய்ப்பு இல்லை, அது வந்து வேறு ப்ரீசெட்டில் தான் வச்சுருக்க முடியும். ஸோ வேறு ப்ரீசெட்டில் இருக்கிறது கூட ரேர் தான். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கீழே போய் செக் பண்ணலாம். ஓகே, அந்த கொசு மருந்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் இருக்கும். ஸோ பிரச்சனை இல்லை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா போகலாம். ஓகே, எக்ஸ்ட்ரீம் மோடு தான் கிரானியில் இருக்குது. எக்ஸ்ட்ரீம் மோடு வரையும் தான் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா அது மட்டும் கிடையாது, இம்பாசிபிள் மோடும் இருக்குது. ஸோ இந்த மோடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் இம்பாசிபிள் மோடை அன்லாக் பண்ணிக்க முடியும். ஸோ இம்பாசிபிள் மோட்னா அது இதை விட கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது ரொம்ப கஷ்டம். அது வேணால் ட்ரை வேணால் பண்ணலாம், ஆனால் ஜெயிக்கலாம் முடியாது. ஸோ வேணால் ட்ரை பண்ணுறேன், சொல்லுங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், கிடச்சிச்சு. ஓகே, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் பேட்டன். ஸோ இதை வந்து எடுத்துகிட்டு போய் சார்ஜ் பண்ணி நம்ம ரோபோட்டில் வந்து பார்த்திங்கன்னா போடணும். வாங்க நண்பர்களே, எல்லோரும் ஒன்றா போகலாம், ரோபோட்டில் தப்பிக்கலாம். வாங்க நண்பர்களே, இப்போ வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், ரோபோட்டுக்கு வந்து சார்ஜ் ஏற்ற போகிறோம். ஸோ அதுக்கு வந்து 4 இடத்துல சார்ஜ் ஏற்றணும். அப்போ தான் அந்த ரோபோட் ஃபுல் சார்ஜ் ஆகும். ஸோ கிளவி வர மாதிரி சத்தம் கேட்குது. கிராஸ் போ ரெடியாக வச்சு எடுத்து போட்டுடலாம். ஓகே, கிளவியா, கிளவி இருக்கியா, கிளவி இருக்கியா இல்லையா? வருது வருது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே போடு. இத்தனை தாட்டியும் கிராஸ் போ வச்சுட்டு தானே நிற்கிறேன். குருட்டு கிழவிங்க இது. இருங்க, கிராஸ் போ கையில் வச்சுட்டு தான் நிற்கிறேன். ஐயோ சுட போகிறான் அப்படின்னு பயந்து ஓட வேணாம், நம்மளே துரத்தி வருது. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஏற்றலாம். பச்சிக்க. ஓகே, அடப்பாவி, ஓ இதை போடணுமா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஏற்றியாச்சு. ஸோ இதே மாதிரி ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு டைமு சார்ஜ் ஏற்றணும். எனக்கு ஏற்றுற மாதிரியே தெரிலையே, டவுட்டாக இருக்குது. மறுபடியும் போட்டுடலாம். ஏற்றிட்டேன். இப்போ ஏற்றிட்டேன்னு தான் நினைக்கிறேன். ஒரு எஃபெக்டாவது கொடுங்கடா ஏற்றுன மாதிரி. ஓகே நண்பர்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரோபோட்டை சார்ஜ் ஏற்றுனா போதும், நம்ம தப்பிச்சிடலாம். ஸோ 4 வாட்டி மேலே ஏழு, மேலே கீழே மேலே கீழேன்னு ஏறணும் 4 வாட்டி. ஸோ முதல் சார்ஜ் பதிக்க. ஓகே போடுறா, அவ்வளோதான். இது சார்ஜ் போட்டாச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் கீழே போயிட்டு மறுபடியும் வந்து சார்ஜ் பண்ணணும். சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் போய் கீழே போயிட்டு என்ன பண்ண போகிறோம், சார்ஜ் ஏற்ற போகிறோம்.
ஓகே, இது சார்ஜ் ஏற்றலாம் மறுபடியும். டக்குன்னு போடுறா. கையில் வாடா டக்குன்னு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு மேலே மறுபடியும் சார்ஜை போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் சார்ஜை போடணும். எப்பா இன்னும் 2 தாட்டி தான். இது வந்து ரெண்டாவது வாட்டி. இன்னும் 2 வாட்டி போட்டால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோபோட்டை ஃபுல் சார்ஜ் பண்ணிடலாம். ஸோ ஓகே, அதே மாதிரியே கிரானியில் UFO escape இருக்குது, ஹெலிகாப்டர் எஸ்கேப் இருக்குது. ஆனால் அது வந்து இந்த கேம் கிடையாது, லெகசி கிடையாது, அது வேறு கேமு. நான் அதை ட்ரை பண்ணலாமா வேணாமா அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். ட்ரை பண்ணி தான் ஆகணும், இல்லைனா வியூஸே போக மாட்டேங்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன். சரி ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறோம், சார்ஜ் போட்டாச்சு. ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது டைமும் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகரமாக சார்ஜ் போட போகிறோம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ இன்னும் லைக் பண்ணாமல் ஷேர் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, இப்போ டீனேஜ் பசங்களுக்கெல்லாம் வந்து பப்ளிக் நடக்குது, மார்க்கே எடுக்க முடியாது, உங்களை ஃபெயிலு போட்டு அமுச்சு விட்ருவாங்க. மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் சின்ன பசங்களுக்கும் ஒன்று சொல்கிறேன், நம்ம சேனலை லைக் பண்ணாமல் ஷேர் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் 2 சப்ஜெக்டில் புட்டுப்பீங்க. அதனால உடனே லைக் ஷேர் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து நாலாவது சார்ஜு அவ்வளோதாங்க சார்ஜ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரோபோட்டை வந்து சார்ஜ் பண்ணியாச்சு, ஃபுல் சார்ஜ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம ரோபோட்டை ஆக்டிவேட் பண்ணி தப்பிக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரோபோட்டால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தப்பிக்க போகிறோம். ஸோ அதான் லாஸ்ட் ஒன்று. ஸோ அவ்வளோதான் கைஸ். எப்படியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோபோட்டை வந்து சார்ஜ் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம USB போட்டோம் பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஒரு பட்டன் அமுத்தி விட்ருவோம். பத்கே பட்டன் அமுத்தியாச்சு. ஸோ ஓகே, என்னாச்சு, என்ன சத்தம் கேட்குது? ஏய், இங்கே பாருங்க நண்பர்களே, சார்ஜ் ஏறிடுச்சு. ஸோ ஃபுல் சார்ஜ் ஏறிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, சார்ஜ் ஏறிட்டு நம்ம ரோபோட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் ஏறிட்டு. அடேங்கப்பா, இப்போ நம்ம எப்படி தப்பிக்கிறது? அந்த பட்டன் அமுக்கணுமா? இல்லையே, பட்டன் எதுவும் அமுக்குற மாதிரி இல்லை. ஒருவேளை இங்கே தான் பண்ணணுமா? இது என்னது கிலோன்னு போட்டிருக்கு, அது என்னன்னே தெரியல. சரி வாங்க நண்பர்களே, நம்ம தப்பிச்சிடலாம். ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரோபோட்டில் தப்பிக்க போகிறோம். போட்டு கிராணி வீட்டை தரமாட்டமாக்க போகிறோம். கிராணி வீட்டையே வந்து பார்த்திங்கன்னா வெடிக்க வச்சுட்டு நம்ம ரோபோட்டால் தப்பிச்சாச்சு. பாவம் சொட்டா கிழவியே, வீடு போயிருச்சா? சோளமுத்தா போச்சா?
டேய் SGT, என்கிட்டயும் ஆட்டத்தை காட்டுறியா? இருடா, நான் கிராண்ட்பாவை கூப்பிடுறேன்.
அவனே என்ன பார்த்தா ட்ரௌசரில் ஆகி போயிடுவான், நீ அவனை கூப்பிட்டு வந்து என்ன அடிக்க பார்க்குற. ஓகே காய்ஸ், இந்த வீடியோவில் இருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அடுத்து நம்ம கிராணியில் என்ன எஸ்கேப் பண்ணலாம், UFO escape பண்ணலாமா இல்லை ஹெலிகாப்டர் எஸ்கேப் பண்ணலாமா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிருங்க. Okay, bye from SGT.